இந்த கேன்சர்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து என்ன இப்போ நிலவரம் அப்படின்னு பார்த்ததுன்னா, ஒரு நாளைக்கு 2500 பேர் நம்மளுடைய இந்திய திருநாட்டில் கேன்சரால மட்டும் இறந்துட்டு இருக்காங்க. எதனால? நம்மளுடைய உணவுனால. ஸோ அப்போ இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னா நஞ்சில்லாத உணவு வந்து உற்பத்தியாகி மக்களுக்கு வரும். அதுக்கு இயற்கை விவசாயம் தான் தீர்வு. தக்காளி லாரி வந்து ஒரு 30 லோடு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்தைக்குள்ள அன்னைக்கு காலையில் வருது அப்படின்னா அன்னைக்கு ஏலம் வந்து தக்காளியோட ரேட்டு 20 ரூபா இருக்கும். இதே 30 லோடு திடீர்னு 80 லோடு வந்துச்சு அப்படின்னா அப்படியே விலை உளுந்து 2 ரூபா 1.5 ரூபாய்க்கு வந்துடுது. ஒரு பயிர் சாகுபடி அப்படின்னு போச்சுன்னா நிச்சயமா வந்து விவசாயத்துல சாதிக்க முடியாது. வெற்றி அடையணும் விவசாயத்துல அப்படின்னா அது தற்சார்பு முறையா இருக்கணும். நம்ம வெளியில இருந்து உரத்துக்கோ நம்மளுடைய உணவுக்கோ வெளியே காசு கொடுத்து செலவு பண்ணாத ஒரு முறையா நம்மளுடைய பண்ணை வடிவமைப்பை வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமா வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 ஏக்கர்ல 3 ஏக்கர்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏரியா ஒரு 25 சென்டாவது உணவு காடு இருக்கணும். ஒரு 25 சென்டில் வந்து கீரை சாகுபடி, ஒரு இன்னொரு 25 சென்டில் வந்து பல பல காய்கறிகள் வந்து சாகுபடி இருக்கும். நம்ம வரப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் பலன் தரக்கூடிய டிம்பர் மரங்கள் இருக்கும். அதுல மிளகு இந்த மாதிரி வந்து பயிர்கள் நம்ம இதுக்கெல்லாம் ஆதாரமா வந்து கால்நடைகள் முக்கியமா நம்ம கிட்ட இருக்கணும். நாட்டு மாடுகள் இருக்கணும், கொஞ்சம் ஆடுகள் இருக்கணும், கொஞ்சம் கோழி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து வடிவமைச்சோம் அப்படின்னா ஒரு விவசாயி தினசரி வருமானம் எடுக்க முடியும். இந்த வாரம் கூட ஒரு சில நிறுவனங்கள் வந்திருந்தாங்க. இயற்கை விளைபொருட்களுக்காக தனியா ஒரு பிராண்டிங் பண்ணி அதை வந்து சந்தைப்படுத்துறோம்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குற வால்யூம்ல நமக்கு அதிர்ச்சியா இருக்குது. எங்களுக்கு 500 டன் மாசம் அரிசி வேணுங்கிறாங்க, பாரம்பரிய அரிசி. காய்கறிகள் அதே மாதிரி டன் கணக்கில் வந்து வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா மக்களுடைய தேடுதல் வந்து அதிகமாக இருக்கு.
நிகழ்வு இளைஞர்களும் விவசாயமும். எதனால் இளைஞர்களையும் விவசாயத்தையும் இப்போ இணைத்து போக இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாடு பல விதங்களில் முன்னேறிட்டு இருக்குது. பல துறைகளும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்குது. அதே சமயத்தில் விவசாயத்துறைக்கிறது வந்து எல்லா தொழிலுக்கும் ஏன் மேம்பட்டது, ஒரு படி மேலே அப்படின்னா, அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நல் உணவை தரக்கூடியது, உயிரை வளர்க்கக்கூடியதாக இருக்கிறதுனால எல்லா தொழிலை விட ஒரு படி மேலே விவசாய தொழிலை பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி எல்லா துறையிலையும் சவால் இருக்குது. நாடு இப்படி வளர்ந்துட்டு இருக்குது அப்படின்னா சும்மா வளரலை. ஒவ்வொரு துறையும் ஒரு கார் உருவாக்குறாங்க, அதுலேயும் நிறைய சவால் இருக்குது. ஆனால் அந்த சவாலை எல்லாமே வந்து எதிர்கொண்டு தீர்வை கொண்டு வரக்கூடியது இளைஞர்கள். அதே மாதிரி இன்னைக்கு விவசாயத்திலையும் பலவிதமான சவால்கள் இருக்குது. அதை தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே வந்து இந்த மாரி நகரங்கள்ல வந்து உட்கார்ந்திருந்தீங்க அப்படின்னா, எப்படி அந்த துறையுடைய பிரச்சனைகள வந்து தீர்வு கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்? அதுக்கு தீர்வு கொண்டு வர்றதுக்காகத்தான் இப்ப இந்த we the லீடர்ங்கிற ஃபவுண்டேஷன் வந்து ஒரு முன்முயற்சியை எடுத்து இந்த துவக்கத்த வந்து துவக்கி இருக்கிறதா நான் பார்க்கிறேன். இது ஒரு நிகழ்வா மட்டும் இல்லாம, அடுத்த கட்டத்தில களத்திலயும் கொண்டு வந்து இத எப்படி வந்து செயல்முறைப்படுத்துறது ஒரு நீண்ட திட்டத்தோட இந்த நிகழ்வு வந்து துவங்கி இருக்குது. நான் வந்து இப்ப சமீபத்தில ஒரு புகைப்படம் பார்த்திருந்தேன். ஒரு காரோட பின்னாடி சைடு ஃபோட்டோ எடுத்து வந்திருந்தது. அந்த கார் பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னா, என்ன எழுதியிருக்குது அப்படின்னா, கிராமத்தில் ஏர் ஓட்ட வேண்டிய நான் நகரத்தில் வந்து கார் ஓட்டிக் கொண்டு இருக்கிறேன்னு பின்னாடி எழுதி அந்த வண்டி ஓடிட்டு இருக்கு, ஒரு டாக்ஸி. எவ்வளோ வழியில இருக்கக்கூடிய ஒரு விவசாயி அந்த காருக்குள்ள டிரைவரா இருப்பாங்க. பெருசா ஒண்ணும் இல்ல. ஒரு 20, 25,000 ரூவா சம்பளத்துக்காக, வருமானத்துக்காக நகரங்கள்ல இருக்கிறாங்க. அது நம்மளுடைய விளைபொருட்கள வச்சு பண்ண முடியாதா? நிச்சயமா பண்ண முடியும். அந்த மாரி விவசாயிகள்லாம் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறாங்க. எவ்வளோ பெரியவங்கலாம் முன்னாடி எல்லாரோட பேரையும் சொல்ல முடியல. ஐயா சுந்தரராஜன் ஐயா இருக்காங்க. பழனிசாமி ஐயா வந்திருக்கிறாங்க. பெரியசாமி ஐயா இருக்கிறாங்க. துளசிதாஸ் அண்ணா இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து அவங்கவங்க பகுதிகள்ல இந்த இயற்கை விவசாயத்துல வெற்றிகரமா செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. பொருளாதாரத்த மேம்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை என்ன அப்படின்னா, விவசாயிகள் ஒரு ஆர்கனைஸ்டா இல்ல. விவசாயத்துறை வந்து இது ஒரு பெரிய ஒரு துறை. நெறைய மக்கள் இருக்கிறதுனால, இந்த விவசாயங்கிறது வந்து இன்னுமே வந்து அன்ஆர்கனைஸ்டா தான் இருக்கு. எந்த விவசாயிக்கும் சந்தையில வந்து என்ன மதிப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாரி வந்து ஒரு ஆர்கனைஸ்டா பிரிச்சு வளர்க்கணுங்கிற ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறாங்க. நான் அந்த விவசாயிகளுக்கு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்காக கடந்த ஒரு 3, 4 வருஷமா வந்து வேல பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து நான் ஒரு 3 நாள் தங்கியிருந்தேன். எப்படி இந்த விலை வந்து நிர்ணயிக்கப்படுது? திடீர்னு தக்காளி 50 பைசாவுக்கு இருக்குது. அப்புறம் ரூ. 200 மாறிருது கிலோ. எப்படின்னா, அங்க வந்து கவனிக்கிறேன். எப்படி ஏலம் போகுது? என்ன நடக்குது? அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு லாரில இந்த தக்காளி லாரி வந்து ஒரு 30 லோடு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்தைக்குள்ள அன்னைக்கு காலையில வருது அப்படின்னா, அன்னைக்கு ஏலம் வந்து தக்காளியோட ரேட்டு ரூ. 20 இருக்கும். அந்த 30 லோடு வந்து 15 லோடா மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தக்காளியோட விலை வந்து ரூ. 35 மாறிருது. 5 லோடு தான் வந்தது அப்படின்னா, அப்படியே வந்து தக்காளியோட ஏலம் வந்து ரூ. 100 மாறிருது, ரூ. 150 மாறிருது. இதே 30 லோடு திடீர்னு 80 லோடு வந்துச்சு அப்படின்னா, அப்படியே விலை உழுந்து ரூ. 2 ரூ. 1.50க்கு வந்துருது. இவ்ளோ கஷ்டப்பட்டு பறிக்கிறதுக்கே அது வந்து ஒரு ரூ. 2 ஆகும். 1 கிலோ தக்காளிக்கு பறிக்கிற கூலியே. 85 நாள், 120 நாள் வளர்க்கறதுக்கு எவ்வளோ செலவு?
ஸோ நெறைய விவசாயிகள் விவசாயத்த விட்டு வெளிய போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உற்பத்தி குறைவுனால கிடையாது. பெரும்பாலும் வந்து உற்பத்தி அதிகமானதுனால தான். ஏன்னா, அந்த மாதிரியான ஒரு வளமான மண் இருக்கக்கூடிய, கிளைமேட்டிக் ஜோன் இருக்கக்கூடிய பகுதிகள்ல நம்மளுடைய அந்த மாநிலங்கள்ல நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால உற்பத்தி வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு ஆர்கனைஸ்டா பண்ண முடியல. அதுக்கான ஒரு புரிதல் இல்ல. அப்படி இருக்கிறதுனால உற்பத்தி அதிகமாகறதுனாலயும் இந்த விவசாயத்த விட்டு வெளிய போறது நடக்குது. ஸோ அப்ப இதுக்கு வந்து ஒரு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இத வந்து ஒரு ஆர்கனைஸ்டா கொண்டு வரணும். அதுக்கு இளைஞர்கள் வந்து உள்ள வரணும். அப்பதான் வந்து இது நடக்கும். ஒரு தீர்வு குடுக்கக்கூடியவங்க அந்த துறையில இருக்கணும் தானே! அப்பதானே வந்து நடக்கும். ஸோ இப்போ இது ஐயாவெல்லாம் சொன்னாங்க. அந்த ஏன் இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா பேசணும்னு நெனச்சேன். ஆனா எல்லாருமே அதத்தான் பேசுனாங்க. இன்னைக்கு வந்து ஏன்னா ஐஐடியோடைய டீனா இருக்கக்கூடியவங்க, இந்த நஞ்சான உணவுனால நெறைய நோய்கள் வருதுன்னு சொல்றது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம கவனத்தில் எடுக்கக்கூடிய விஷயம். இல்லைங்களா? நான் வந்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தோட ஐசிஎம்ஆர் அதோடைய ஒரு ரிப்போர்ட்ட வந்து பார்த்தேன் நான். இந்த கேன்சர்ன்னு சொல்றாங்க இல்லையா? அதுல வந்து என்ன இப்ப நிலவரம் அப்படின்னு பார்த்ததுன்னா, ஒரு நாளைக்கு 2500 பேரு நம்மளுடைய இந்திய திருநாட்டுல கேன்சரால மட்டும் இறந்துட்டு இருக்கிறான். எதனால? நம்மளுடைய உணவுனால. இப்போ விவசாயம் தானே, உற்பத்தி நடக்குது தானே, எதுக்கு இயற்கை விவசாயம் அப்படின்னு நமக்கு வந்து பொதுவாவே எல்லாருக்குமே கேள்வி வருது. அதுக்கு வந்து நம்ம சுலபமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிராமங்கள்ல எல்லாங்க ஐயா, ஒரு எளிமையா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சு, ஒரு காதல் தோல்வியோ, கடன் தோல்வியோ, ஏதோ கடன்லயோ ஏதோ வந்துருச்சு அப்படின்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க பயன்படுத்துறது எது அப்படின்னா, என்ன பயன்படுத்தி சாகுறாங்க? பூச்சி மருந்து. இல்லையா? நம்ம பேப்பர்ல எல்லாம் சுலபமா படிக்கிறோம். பூச்சி மருந்து குடிச்சிட்டு இறந்து போயிட்டாரு அப்படி. இப்போ அந்த பூச்சி மருந்த சாப்பிட்டா ஒரு மனிதன் இறந்து போறாங்கன்னா, அது மருந்துங்களாங்க ஐயா? விஷம். இல்லைங்களா? இப்ப அதே விஷம் நம்ம மாடு வச்சிருக்கோம் கட்டுத்தரையில. அது குடிக்கிற தண்ணியில வந்து 2 சொட்டு விழுந்துருச்சு, மாடு குடிச்சிருச்சுன்னா என்ன ஆகுங்க ஐயா? மாடு இறந்து போயிரும். கோழி சாப்பிடுற உணவுல 2 சொட்டு விழுந்துருச்சுன்னா, கோழி இறந்து போயிரும். இப்போ இந்த விஷத்த தான் தினசரி வந்து விவசாயிகள் பூச்சிய கொல்றேன்னு சொல்லி தெளிச்சுட்டு, அந்த உணவ தான் நம்ம சாப்பிடுறோம். அதனால தான் வந்து ஒரு வீட்டுக்கு ஒருத்தராவது வந்து நீரிழிவு நோயாளி இருக்காங்களா இல்லைங்களா? சர்க்கரை நோயாளி இருக்கிறாங்க. ஒரு வீதிக்கு ஒருத்தராவது ஒரு கேன்சர் Patient இருக்கிறான். அதனால தான் வந்து மருத்துவ ஆராய்ச்சி கழகம் சொல்லுது 2500 பேர் வந்து ஒவ்வொரு நாளும் இறந்துட்டு இருக்கிறாங்க அப்படி. அது இல்லாம இந்த சர்க்கரை நோயாளி கணக்கு பார்த்தீங்கன்னா, அது வேற 9 கோடி பேர் இருக்கிறாங்க நம்ம நாட்டுல. இந்தியால.
மொத்த உலகத்திலேயே வந்து 4ல 1 பகுதி வந்து சர்க்கரை நோயாளிகள் இந்தியால தான் இருக்கிறான். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, 15 வயசுக்கு கீழ இருக்கிறவங்க 16% பேர் இருக்கிறாங்க. குழந்தைங்க 15 வயசுக்கு கீழ இருக்கிறவங்க சர்க்கரை நோயாளிகா. இது இல்லாம எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னா, நஞ்சில்லாத உணவு வந்து உற்பத்தியாகி மக்களுக்கு வரும். அதுக்கு இயற்கை விவசாயம் தான் தீர்வா இருக்கு. இப்ப இளைஞர்கள்லாம் நெறைய பேர் வந்திருக்கிறீங்க. நீங்க ஒரு தொழில தேர்ந்தெடுக்கணும். ஏதோ ஒரு தொழில தேர்ந்தெடுக்கணும். இப்போ விருப்பம் இருக்கிறவங்க, விவசாயத்துறையை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா, ஒரு தொழில்ல நம்ம என்னெல்லாம் எதிர்பார்ப்போம்? பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அத நோக்கி தான் இப்போ உலகமே ஓடிட்டு இருக்கு. பொருளாதாரம் இதுல கிடைக்குமான்னா, நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததா நம்ம பண்ற தொழில் வந்து சமூகத்துல ஒரு மதிப்ப தர்றதா இருக்கணும். மதிப்ப தருமா அப்படின்னா, நிச்சயமா தரும். விவசாயம் பயந்துக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, பக்கத்துல தக்காளி போட்டாருன்னா, நானும் தக்காளி போடுவேன். இன்னும் பக்கத்துல இருக்கிற 4 பேரும் தக்காளி போடுவாங்க. அந்த மாரி ஒரு பயிர் சாகுபடி அப்படின்னு போச்சுன்னா, நிச்சயமா வந்து விவசாயத்துல சாதிக்க முடியாது. இன்னைக்கு உங்ககிட்ட அடுத்த செஷன்ல பேசக்கூடிய விவசாயிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இத தாண்டி ஜெயிச்சு வந்திருக்கிற விவசாயிகள்லாம் உங்கள்ட்ட அடுத்த இதுல பேசப் போறாங்க. ஸோ ஒரு விவசாய முறை அப்படிங்கிறது வந்து தற்சார்பு முறையா இருக்கும். ஒரு 2, 3 விஷயம் முக்கியமா சொல்றேன். அத நீங்க மனசுல வச்சுக்கலாம். அது டீட்டெயிலா நம்ம அடுத்தடுத்த பயிற்சிகள்ல we the leader foundation மூலமா நடக்கக்கூடிய பயிற்சிகள்ல இதெல்லாமே வந்து களப்பயிற்சியா வழங்கப்படும் நிச்சயமா. இன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சில விஷயம் சொல்றேன். வெற்றி அடையணும் விவசாயத்துல அப்படின்னா, அது தற்சார்பு முறையா இருக்கணும். நம்ம வெளியிலிருந்து உரத்துக்கோ, நம்மளுடைய உணவுக்கோ வெளிய காசு குடுத்து செலவு பண்ணாத ஒரு முறையா நம்மளுடைய பண்ணை வடிவமைப்ப வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். 2வது வந்து பல பயிர் சாகுபடி முறையா இருக்கணும். ஒரு பயிர் சாகுபடியா இருக்கக்கூடாது. ஸோ இந்த தற்சார்புன்னு வரும்போது எப்படி இருக்கும்னு ஒரு எளிமையா பார்க்கணும்னா, நம்முடைய பயிர்கள் வளர்க்குறோம் இல்லைங்களா? பயிர்கள் தானியம் நமக்கு போக மிச்சம் இருக்கிற அதில வைக்கோல் ஆகட்டும், உமியாகட்டும் நம்மளுடைய கால்நடைகளுக்கு உணவா மாறணும். அந்த கால்நடைகள் தரக்கூடிய கழிவுகள் வந்து திரும்ப வந்து பயிருக்கு உணவா மாறணும். இந்த சங்கிலிய நம்ம வந்து அங்க உருவாக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய உரத்துக்கோ, மருந்துக்கோ வந்து நம்ம வெளிய போக தேவையில்ல, செலவு பண்ண தேவையில்ல. 2வது நம்மளுடைய அந்த வெளிய வந்து செலவு பண்ணாம நம்முடைய ஒரு ஆரோக்கியத்த வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னா, நமக்கு தேவையான உணவுகள முதல் கவனம் செலுத்தி நம்மளுடைய பண்ணையில உருவாக்கணுங்க ஐயா.
நீங்க பார்க்குறீங்க எவ்வளோ விவசாயிகள் வந்து நெல்லு 15 ஏக்கர், 20 ஏக்கர்ன்னு போடுவாங்க. வாழை 10 ஏக்கர், 20 ஏக்கர்ன்னு போடுவாங்க. ஆனா, அவங்களுக்கு தேவையான காய்கறி, அரிசி எல்லாமே வெளியிருந்து வாங்கிட்டு இருப்பான். நீங்க புதுசா வரக்கூடிய இளைஞர்கள் நம்மளுடைய தேவையான நம்ம குடும்பத்துக்கு தேவையான உணவு வந்து முதல்ல நம்ம இடத்துல உற்பத்தி பண்ணணும். ஒரு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமா வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 ஏக்கர் இல்ல 3 ஏக்கர்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியா ஒரு 25 சென்டாவது உணவு காடு இருக்கணும். ஒரு 25 சென்டுல வந்து கீரை சாகுபடி இருக்கணும். ஒரு இன்னொரு 25 சென்டுல வந்து பல பல காய்கறிகள் வந்து சாகுபடி இருக்கணும். நம்ம வரப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் பலன் தரக்கூடிய டிம்பர் மரங்கள் இருக்கணும். அதுல மிளகு இந்த மாதிரி வந்து பயிர்கள நம்ம ஏத்தி விட்டு இதுக்கெல்லாம் ஆதாரமா வந்து கால்நடைகள் முக்கியமா நம்மகிட்ட இருக்கணும். நாட்டு மாடுகள் இருக்கணும். கொஞ்சம் ஆடுகள் இருக்கணும். கொஞ்சம் கோழி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து வடிவமைச்சோம் அப்படின்னா, ஒரு விவசாயி தினசரி வருமானம் எடுக்க முடியும். கீரைகள் மூலமா, கோழியோட முட்டை மூலமா, மாடோடைய பால் மூலமா தினசரி வருமா வருமா வராதுங்களா? வாரம் வாரம் வருமானம் வர்றதுக்கு காய்கறிகள் மூலமா நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிக்கணும். மாதம் ஒரு முறை வருமானம் வர்றதுக்கு வரப்புகள் எல்லாமே பப்பாளி, முருங்கை இந்த மாதிரி வந்து பழங்கள வந்து பழம் தரக்கூடிய மரங்களை எல்லாம் நடவு பண்ணி அதிலிருந்து ஒரு வருவாய் எடுத்துக்கணும். நம்ம இருக்கிற உணவு காட்டுல வந்து கிழங்கு வகைகள் இருக்கணும், மூலிகைகள் இருக்கணும், காய்கறிகள் வந்து இருக்கணும், மரங்களா வரக்கூடியது வந்து இருக்கணும், தென்னை மரங்கள் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து வடிவமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு குடும்பத்துக்கு தேவையான எல்லா உணவும் அதிலிருந்து வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணைய வடிவமைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான உணவு வந்துருது. நஞ்சில்லாத உணவா வந்துருது. அடுத்ததா இந்த நஞ்சில்லாத உணவ வந்து நீங்க மக்களுக்கு வழங்குறீங்க. இப்படி மக்களுக்கு நீங்க வந்து வழங்கும்போது, அவங்க உங்கள எப்படி பார்ப்பாங்க? உங்களுடைய பிள்ளைக்கு, உங்களுடைய அம்மா, அப்பாவுக்கு, உங்களுடைய மனைவிக்கு உருவாக்கி குடுக்கக்கூடிய உணவ வந்து நீங்க மக்களுக்கு வழங்குறீங்க அப்படின்னா, அந்த சமூகத்துல இந்த தொழிலுக்கு மதிப்பு இருக்குமா? இருக்காதா? நம்முடைய ஆரோக்கியத்த பூர்த்தி பண்ணிடுறோம். சமூகத்துல நம்ம குடும்பத்துக்கு எப்படி தேவையோ, நம்ம குழந்தைக்கு என்ன உணவு உற்பத்தி பண்ணணுமோ, அதே உற்பத்திய வந்து நீங்க மக்களுக்கு தர்றீங்க. சமூகத்துல உங்களுக்கு அதுக்கான மதிப்பு கட்டாயமா வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாவும், பல பயிர் சாகுபடி உருவாக்கக்கூடிய ஒரு பண்ணையமாவும் நம்ம பண்ணைய வந்து நம்ம வடிவமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நிச்சயமா பொருளாதாரத்திலயும் வந்து நிறைவு வந்து இது குடுக்கும். ஐயா ஒண்ணும் இல்ல. நீங்க வந்து தினசரி ஒரு 20 கிலோ கீரை எடுக்கிற மாரி வடிவமைச்சுக்கணுங்க ஐயா. ரூ. 50 1 கிலோ கீரைக்குன்னா, 1 கிலோ கீரைன்னா 3 கட்டு வரும். சரிங்களா? ரூ. 20 ஒரு கட்டு போட்டாலும் ரூ. 60 ஆச்சு. ஒரு 20 கிலோ கீரை எடுக்கிற மாரி நம்ம வடிவமைச்சுக்க முடியாதா?
நிச்சயமா பண்ண முடியும். இன்னொரு 20 கிலோ வந்து காய்கறி, பல காய்கறிகள் வரணும். காய்கறி, கொஞ்சம் பழம் இந்த மாதிரி எல்லாம். ஒரு 40 கிலோ தினசரி வந்து நம்ம வயல்லருந்து வர்ற மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு கிலோக்கு ரூ. 50 போட்டீங்கனாலும் எவ்வளோ ஆச்சுங்கய்யா? ரூ. 2000 ஒரு நாளைக்கு வருமானம் வருமா வராதுங்களா? 40 கிலோ ரூ. 50. ரூ. 2000 வந்து வருமானம் நம்ம எடுக்க முடியும். மாசத்துக்கு எவ்வளோ ஆச்சுங்க? ரூ. 60,000 வருமானம் வருது. அங்கிருந்து 60,000 இங்க ஏதோ வருது. இங்க டவுன்ல எல்லாம் அங்க வந்து பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க ஐயா? போதும் தானே! இதுக்கு மேல என்ன வேணும்? நீங்க மாசத்துல இது வந்து உங்க நிலத்துல இருக்கலாம். நீங்க முதலாளியா இருக்கலாம். உங்க குடும்பம் கூட இருக்கலாம். உங்க அம்மா, அப்பா கூட இருக்கலாம். உங்களோட அங்காளி, பங்காளி கூட வந்து இருக்கலாம். நம்ம ஊர்ல இருந்து நம்ம நிச்சயமா வந்து ஒரு பொருளாதாரத்திலேயே வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த வாய்ப்புகள் வந்து இளைஞர்கள் வந்து எடுத்துக்கணும். எல்லாருமே விவசாயத்துக்கு வரணுமா? அப்படி இல்ல. அப்படி முடியாது. ஏன்னா ஒரு 10 பேர் இருந்த குடும்பத்துக்கு இவ்வளோ பேர் சமைச்சா தான் கரெக்ட்டா இருக்கும். ஆனா யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்குதோ, இந்த உணவு தொழில்ல யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ, அவங்க எல்லாமே வந்து நிச்சயமா வரணும். ஒரு பிரச்சனைய வந்து தீர்வு கொண்டு வர அளவுக்கு யாருக்கெல்லாம் திறமை இருக்குதோ, அவங்கலாம் நிச்சயமா வந்து இதுல இப்போ வரணும். இந்த சமயத்துல வரணும். இல்ல அப்படின்னா, நாளைக்கு உணவுங்கிறது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயமா போயிருங்க ஐயா. ஏன்னா, விவசாயங்கிறது இப்ப மத்த தொழில் மாதிரி. நான் ஒரு சில தொழில் மாதிரி கிடையாது. இப்போ ஒரு சில நாங்க அந்த டொயோட்டோ அந்த மாரி கம்பெனிகளுக்கெல்லாம் போயிருக்கிறோம். ஒரே மாசத்துல ட்ரெயின் பண்ணிடுறாங்க. இந்த நட்டை இப்படி பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும். ஏன்னா எல்லாமே பிஓபி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் பக்காவா இது பண்ணிடுறாங்க. ஒரு மாசத்துல ட்ரெயின் பண்ணி நீங்க அவர் ஏதோ ஒரு துறையில வந்து அவங்கள நீங்க போட்டுற முடியும். விவசாயத்துல அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்கய்யா. ஒரு மாசத்துல எல்லாம் யாரையும் ட்ரெயின் பண்ண முடியாது. இது தாத்தா சொல்லிக் குடுத்து, அப்பா சொல்லிக் குடுத்து, அப்பா பையனுக்கு சொல்லிக் குடுத்து, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து, அந்த கிளைமேட்ட பார்த்து, எந்த பட்டம் பார்த்து, இவ்ளோ விஷயங்கள் வந்து இருக்கு. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு வாழ்வியலா தான் விவசாயத்த வச்சிருக்க முடியும். அவங்க அதுல ஊறணும். அப்பதான் வந்து அவர்னால வந்து நெறைய பேருக்கு வந்து மக்களுக்கு இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து உணவளிக்க முடியும். அப்படின்னா யாருக்கெல்லாம் இது தீவிர நோக்கம் இருக்குதோ, அந்த மக்கள் வந்து இதுல முழுமையா இறங்குனா தான், உணவு உற்பத்திங்கிறது தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கும். இல்ல அப்படின்னா, இன்னைக்கு வித்துட்டு இருக்கக்கூடிய ரூ. 60 அரிசிங்கிறது வந்து ரூ. 600 போறதுக்கெல்லாம் ரொம்ப நாளெல்லாம் ஆயிராது. சரிங்களா? அப்ப பணம் வருதுன்னு சொன்னோனே நெறைய பேர் வந்து குவிவாங்க. அப்படி குவிஞ்சாலும் உடனேவெல்லாம் அரிசி எடுத்துற முடியாது. அந்த அனுபவம் வேணும், அந்த அறிவு வேணும். அப்படி இருந்தது தான் பண்ண முடியும். ஸோ வருங்காலத்துல இந்த விவசாயத்துறைக்கு, இந்த இயற்கை விவசாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. தொழில் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் கூட ஒரு சில நிறுவனங்கள் வந்திருந்தாங்க. இயற்கை விளைபொருட்களுக்காக தனியா ஒரு பிராண்டிங் பண்ணி, அத வந்து சந்தைப்படுத்துறோம்னு கேட்கிறான். அவங்க கேட்கிற வால்யூம்லாம் நமக்கு அதிர்ச்சியா இருக்குது. எங்களுக்கு 500 டன் மாசம் அரிசி வேணுங்கிறாங்க, பாரம்பரிய அரிசி. காய்கறிகள் அதே மாரி டன் கணக்குல வந்து வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா மக்களுடைய தேடுதல் வந்து அதிகமா இருக்கு. அதுக்குன்னு வந்து நாங்க வந்து ஒரு தனி பிராண்ட் உருவாக்கி ஒரு பிரீமியம் பிரைஸ் குடுத்து விவசாயிகள்ட்ட வாங்கிக்குவோம். எங்க இருக்காங்க விவசாயிகள்? ஒரு இடத்துலருந்து எடுக்கிற மாதிரி இருக்குதா? அப்படின்னு கேட்கிறா. இப்போ ஆனா அங்கொன்னு, இங்கொன்னு தான் வந்து அப்படியே மலர்கள் பூக்கிற மாதிரி வந்து இயற்கை விவசாயிகள் அங்கங்க அப்படியே அப்படியே வந்து உருவாகி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அடுத்த கட்டத்துல வந்து நம்ம ஒரு கிளஸ்டர் அப்ரோச்சா ஒவ்வொரு பகுதிகளையும் அங்க பண்ணக்கூடிய விவசாய முறைகள வந்து ஒருங்கிணைச்சு, காய்கறிகள வந்து விதவிதமா போட சொல்றது, பழங்கள் வந்து விதவிதமா நம்ம போட சொல்றது, இந்த மாரி ஒவ்வொரு சிறுதானியங்கள்ல இருந்து, அரிசிகள்ல இருந்து ஒரு சின்ன சின்ன அளவுல நாட்டையே இப்ப ஆர்கனைஸ் கொண்டு வந்துர முடியுமான்னா முடியாது. ஏன்னா இது அவ்வளோ பெரிய நாடு. விவசாயம் சார்ந்த நாடு. அவ்வளோ லட்சக்கணக்கான விவசாயிகள் இதுல இருக்கிறாங்க. ஆனா ஒரு சின்ன சின்ன முயற்சிகளா வந்து நம்ம ஒரு ஆர்கனைஸ்டா எடுத்து, இந்த மாரி பெருநிறுவனங்கள்லாம் வர்றாங்க. விவசாயிகளுக்கு வந்து தேவையானத குடுக்கறதுக்கு வர்றாங்கன்னா, இந்த வால்யூம் உற்பத்தி பண்ணி நம்ம குடுக்க முடியும். இல்ல அதுல முக்கியமானது என்னன்னா, லட்சக்கணக்கான மக்கள் வந்து நல்ல உணவு சாப்பிடுவாங்க. அதுக்கு. அதே சமயத்துல வந்து விவசாயிகள் ஒரு ஒருங்கிணைப்போட இருக்கிறாங்கன்னா, அந்த வருவாயை வந்து நேரடியா கொண்டு வந்து அவங்கள சேர்த்த முடியும். ஸோ இந்த மாதிரி முயற்சிய வந்து எடுத்திருக்கக்கூடிய we the leader ஃபவுண்டேஷனுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள தெரிவிச்சு, தொடர்ந்து உங்க கூட இருப்போம் அப்படிங்கிறதை தெரிவிச்சு, நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.